ஹாய் குழந்தைகளா, இன்னைக்கு நாம் விக்ரமாதித்தன் வேதாளம் கதையில் அடுத்த கதையை பார்க்க போகிறோம். அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்க்கலாமா? எத்தனை பேர் நம்ம வீடியோவை தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கீங்க? உங்களுக்கு எந்த கதை பிடிச்சிருக்கு அப்படின்றதையும் அந்த கதைக்கு என்ன பதில் அப்படின்றதையும் கீழே கமெண்ட்ல சொல்ல மறக்காதீங்க. வாங்க வீடியோக்கு போகலாம்.
வாங்க, இந்த கதைக்குள்ள நாமளும் பயணம் செய்வோம். முதல்ல ஒரு விஷயத்த கற்பனை பண்ணி பாருங்க. நடுராத்திரி, சுத்தி ஒரே இருட்டு, ஒரு சுடுகாடு. அந்த இடத்துல மனசு தளராத ஒரு மாபெரும் ராஜா ஒரு முடியாத காரியத்தை முடிக்கணும்னு முயற்சி செஞ்சிட்டு இருக்கான். அவன் தோள்ல ஒரு மர்மமான பிணம் தொங்கிட்டு இருக்கு.
திடீர்னு அந்த பிணத்துல இருந்து ஒரு கேலியான குரல் கேக்குது. அதுதான் வேதாளத்தோட குரல். அது ராஜாவோட நோக்கத்தையே சந்தேகப்படுது. என்ன ராஜா, பெரிய பெரிய சக்திகளை அடையதான் இவ்ளோ கஷ்டப்படுறியா அப்படின்னு கேக்குது. அரிய சக்திகள் யாருக்கு கிடைக்கும்? அது என்ன ராஜாக்களுக்கு மட்டும்தானா? சோ இப்ப சிச்சுவேஷன் என்னன்னா, விக்ரமாதித்தன் அந்த வேதாளத்தை தோள்ல தூக்கிட்டு போயிட்டு இருக்கான். அவனுக்கு ஒரே ஒரு கண்டிஷன் தான், என்ன நடந்தாலும் சரி வாயை திறக்க கூடாது. அப்படி வாயை திறந்தா வேதாளம் தப்பிச்சு ஓடிடும். ஆனா அந்த வேதாளம் இருக்கே, அது சும்மா இருக்குமா? அவனை பேச வைக்கிறதுக்காகவே ஒரு சவால் விடுது. சரி ராஜா, நான் உனக்கு ஒரு கதை சொல்றேன், கேக்குறியான்னு சொல்லி ஆரம்பிக்குது. ஆனா அது சாதாரண கதை இல்ல. சக்தினா உண்மையில என்ன அப்படிங்கிற கேள்வியை எழுப்ப போற ஒரு கதை.
வேதாளத்தோட கதை ஆரம்பிக்குது. ரெண்டு மனுஷங்களை பத்தின கதை இது. ஒருத்தன் பாக்குறதுக்கு ரொம்ப ஏழை, ஒண்ணுமே இல்லாதவன் மாதிரி தெரிஞ்சான். இன்னொருத்தன் உலகத்துல இருக்கிற எல்லா செல்வமும் அவன்கிட்ட தான் இருக்கிற மாதிரி தெரிஞ்சான். ஆனா நிஜம் அது இல்ல. இவங்க ரெண்டு பேரோட வாழ்க்கையும் ஒரு கோவில்ல சந்திக்க போகுது.
பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு பேருக்கும் நடுவுல பெரிய வித்தியாசம். ஒரு பக்கம் ஒரு கோவில்ல தங்கி பக்தர்கள் கொடுக்கற சின்ன சின்ன காணிக்கையிலேயே சந்தோஷமா வாழ்ற ஒரு ஏழை. அவனுக்கு பெரிய ஆசையெல்லாம் எதுவுமே கிடையாது. இன்னொரு பக்கம் மலை மாதிரி செல்வம் இருந்தும் ஒரு குழந்தை இல்லைங்கிற ஒரே ஒரு கவலையில மூழ்கி போயிருக்கிற ஒரு லட்சாதிபதி.
இது வெறும் ஒரு பணக்காரனோட சோக கதை மட்டும் இல்ல, நம்ம வாழ்க்கையிலயும் அப்படிதானே. எவ்ளோ உயரத்துக்கு போனாலும் எவ்ளோ சாதிச்சாலும் மனசு கொஞ்சம் நாம ரொம்ப ஆசைப்படுற ஒண்ணு மட்டும் கிடைக்காம போகும்போது ஒரு வலி வருமே. அந்த லட்சாதிபதியோட வலி நம்மளோட ஆசைகளையும் போராட்டங்களையும் நமக்கு ஞாபகப்படுத்துது. ஒரு நாள் அந்த லட்சாதிபதி விரக்தியோட உச்சத்துல அந்த கோயிலுக்கு வர்றான். அங்கேதான் அவனோட தாங்க முடியாத ஏக்கமும் அந்த ஏழையோட அமைதியான குணமும் சந்திக்குது. அந்த சந்திப்புல யாருமே எதிர்பார்க்காத ஒரு அற்புதம் நடக்கப் போகுது.
அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னா, லட்சாதிபதி கடவுள்கிட்ட குழந்தை வரம் கேட்டுட்டு அங்கிருந்த அந்த ஏழைக்கு ஒரு வாழைப்பழத்தை கொடுத்திருக்கான். ஆனா அந்த ஏழை என்ன செஞ்சான் தெரியுமா? அதை வாங்கி கண்ணு மூடி ஏதோ முணுமுணுத்துட்டு திரும்பவும் அந்த லட்சாதிபதி கிட்டே கொடுத்து, இதை உங்க மனைவிக்கு கொடுங்க, குழந்தை பிறக்குன்னு சொல்லியிருக்கான். இதை நம்பி வாங்கிட்டு போன லட்சாதிபதிக்கு அடுத்த வருஷமே ஒரு பையன் பிறந்தான். இது நிஜமாமே அற்புதமா, இல்ல இதுக்கு பின்னாடி வேற ஏதாச்சும் இருக்கா?
பையன் பிறந்த சந்தோஷத்துல அந்த லட்சாதிபதி துள்ளி குதிக்கிறான். அவனுக்கு நன்றி சொல்லணும்னு முடிவு பண்ணி திரும்பவும் அந்த ஏழையை தேடி கோவிலுக்கு வர்றான். தன் வாழ்க்கையோட மிகப்பெரிய சந்தோஷத்துக்கு காரணமானவனுக்கு ஒரு பெரிய செல்வத்தையே கொடுக்க அவன் தயாரா இருந்தான். ஒரு குழந்தையோட விலை ஒரு சாம்ராஜ்யம். லட்சாதிபதி ரொம்ப மனப்பூர்வமா அந்த வாக்குறுதியை கொடுக்கறான். தன்னோட வாழ்க்கையே மாத்துன அந்த ஏழைக்கு அவன் என்ன கேட்டாலும் கொடுக்க தயாரா இருந்தான். இப்போதான் கதையே ஒரு பெரிய திருப்பு முனைக்கு வருது. இங்கதான் கதை அப்படியே தலைகீழா மாறுது. அந்த ஏழை பணமோ நகையோ சொத்தோ எதுவுமே கேட்கல. அவன் கேட்டது அந்த லட்சாதிபதியோட வாழ்க்கையே மாத்தக்கூடிய ஒரு விஷயம். ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், அவன் என்ன கேட்டிருப்பான்? அந்த ஏழையோட நிபந்தனைகள் இதெல்லாம் தான். அவன் பணம் கேட்கல, நேர்மைய கேட்டான். ஆனா இது வெறும் அட்வைஸ் இல்ல, இது ஒரு வார்னிங். நீ செய்யற ஒவ்வொரு தப்பும் உன் மகனோட ஆயுச குறைக்கும், உன் மகனோட உயிர் உன்னோட நேர்மையில தான் இருக்குன்னு சொல்லிடுறான். அந்த நிமிஷம் அந்த லட்சாதிபதிக்கு உலகமே நின்னு போன மாதிரி இருந்திருக்கும். ஏன்னா அவன் சம்பாதிச்ச ஒவ்வொரு காசும் அவனோட மொத்த சாம்ராஜ்யமும் அந்த ஏழை சொன்ன அத்தனை தப்பான வழியிலையும் வந்தது. இப்போ அவன் முன்னாடி ஒரு பெரிய தர்ம சங்கடம். இத்தனை நாள் சேர்த்த சொத்தை காப்பாத்திக்க போறானா, இல்ல தன் மகனோட உயிரை காப்பாத்த நேர்மையா மாற போறானா? இது அந்த காலத்து கதை மட்டும் இல்லைங்க, இன்னைக்கும் நம்ம வாழ்க்கையில இந்த மாதிரி தர்ம சங்கடம் வரத்தானே செய்யுது. வெற்றி முக்கியமா இல்ல நேர்மை முக்கியமா? நம்ம எதை தேர்ந்தெடுப்போம்? வேதாளம் கதைய முடிச்சிடுச்சு. அந்த சுடுகாட்டுல நிலவுன அமைதி இப்போ இன்னும் அதிகமாயிடுச்சு. வேதாளம் மெதுவா விக்ரமாதித்தன் பக்கம் திரும்புது. ராஜாவோட உயிருக்கு பதிலா ஒரு பதில கேக்குறதுக்கு அந்த மரண புதிரைய அது கேட்க தயாரா இருக்கு. இப்பதான் கதையோட கிளைமேக்ஸ் நெருங்குது. ராஜா சொல்ற ஒரு தப்பான பதில் இல்லனா அவனோட மௌனம், எதுவா இருந்தாலும் அவன் உயிர் போயிடும். சுத்தி நிசப்தம், வேதாளத்தோட குரல் மட்டும் கேக்குது. இந்த கேள்வி இப்போ உங்களுக்கும் தான். சொல்லுங்க, அந்த ஏழைக்கிட்ட அப்படி என்ன சக்தி இருந்துச்சு? அவன் மந்திரவாதியா, இல்ல கடவுளோட தூதனா, இல்ல வேற ஏதாச்சும் காரணமா? விக்ரமாதித்தன் என்ன பதில் சொல்ல போறான்? இது வெறும் கேள்வி இல்ல, இது ஒரு மரண அச்சுறுத்தல். ராஜா, உனக்கு சரியான பதில் தெரிஞ்சும் நீ வாய மூசிக்கொண்டிருந்தா உன் தலை சுக்குநூறா வெடிச்சிடும்னு வேதாளம் மிரட்டுது. இப்ப ராஜா பதில் சொல்லியே ஆகணும். விக்ரமா ரொம்ப ஆழமான அதே சமயம் ரொம்ப எளிமையான ஒரு பதில சொல்றான். அந்த ஏழைக்கிட்ட இருந்தது எந்த மந்திர சக்தியும் இல்ல, தெய்வீக சக்தியும் இல்ல, அது நம்பிக்கையோட சக்தி. ரொம்ப எளிமையா நேர்மையா வாழ்ற ஒரு நல்ல மனுஷன் ஏதாவது சொன்னா மக்கள் அதை நம்புவாங்க. இங்கே அந்த லட்சாதிபதியோட தீராத ஏக்கமும் அந்த ஏழை மேல அவன் வச்ச நம்பிக்கையும் தான் அந்த அற்புதத்தை நிகழ்த்தியிருக்கு. சோ இந்த கதையோட மைய கருத்து இதுதான். உலகத்திலேயே மிகப்பெரிய சக்தி எதுன்னா அது மாயமோ மந்திரமோ கிடையாது. அது மத்தவங்களுக்கு நல்லது நடக்கணும்னு நாம உண்மையா எந்த சுயநலமும் இல்லாம நினைக்கிற அந்த ஒரு தூய்மையான எண்ணம் தான். விக்ரமனோட பதில் நூத்துக்கு நூறு சரி. ஆனா அவன் பதில் சொல்ல வாய திறந்ததால அவனோட மௌனம் கலைஞ்சிருச்சு. அவன் தோள்ல இருந்த வேதாளம் ஹாஹான்னு சிரிச்சுக்கிட்டே பறந்து போய் திரும்பவும் அதே முருங்க மரத்துல தலைகீழ தொங்க ஆரம்பிச்சிருச்சு.
விக்ரமனோட தேடல் மறுபடியும் முதல்ல இருந்து தொடங்குது. ஆனா அவன் ஏன் கொஞ்சம் கூட சோர்ந்து போகல? ஏன் திரும்ப திரும்ப முயற்சி செய்யறான்? வேதாளம் கேட்ட அந்த அரிய சக்திகளை வச்சு விக்ரமன் என்னதான் செய்ய போறான்? அவன் உண்மையிலேயே தேடுற அந்த ஒரு உச்சக்கட்ட சக்தி தான் என்ன? இந்த கதைய பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த கதை விளக்கம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய ஆழமான கதைகளை கேட்க மறக்காம நம்ம சேனலுக்கு Subscribe பண்ணுங்க.